அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் நானூற்றி பத்தாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நானூற்றி பத்தாவது நாளின் நிகழ்வுகளை வைகரை விஷன் சேனலில் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதற்காக இது ஒன்றும் குறைந்து போகவில்லை. இதில் பல வரலாற்று நிகழ்வுகளை தந்து கொண்டிருக்கிறோம். நேற்று ஹமாஸ் உடைய வரலாறை உங்களுக்கு சொல்லுகின்ற போது, இஸ்ரேல் என்ற சியோனிசத்தை அழிப்பதற்கு, அதனுடைய தீவிரவாதத்தை எதிர்கொள்வதற்கு அரபு தேசியமோ பாத்திசமோ எதுவும் நமக்கு ஹெல்ப் பண்ணலை, எதுவும் உதவி செய்யவில்லை. ஆகவே நாம் இஸ்லாத்தை முன்வைத்து போராட வேண்டும் என்று போர்க்களத்தில் இறங்கிய குழுக்கள் தான் இன்று போர்க்களத்தில் நிற்கின்றன. இவர்கள் இஸ்லாத்தை முன்வைத்து இஸ்ரேலை எதிர்கொள்ளும் போது ஒரு உலகளாவிய எதிர்ப்பை சந்தி சந்தித்து விடுகிறார்கள். அது என்னவென்று சொன்னால், இஸ்லாம் என்று வருகின்ற போது மேலை நாடுகள் அத்தனையும் இஸ்லாமோபோபியாவை வளர்த்து வைத்திருக்கக்கூடிய நாடுகள். அந்த நாடுகள் அஞ்சுகின்றனவோ இல்லையோ, அரபு நாடுகள் எல்லாம் அஞ்சுகின்றன. இஸ்லாமிக் ஐடியாலஜி என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய கொள்கை வளரும் போதும் வாழும் போதும் அது தலை தூக்கும் போதும் அவர்களுடைய ஆட்சிக்கே ஆபத்து என அவர்கள் கருதுகிறார்கள். இஸ்லாத்தினுடைய விசாலமான கொள்கைகள் எல்லாம் செயலுக்கு வரும்போது கிலாஃபத்துங்கிற கான்செப்டும் வருங்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய பயம். அதனால் என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், பல்வேறு காலகட்டங்களிலும் இவர்கள் இஸ்ரேலை நாம் அமெரிக்காவின் கேர் ஆஃபில் இஸ்ரேலை நம்பி நிற்கலாம் என்ற முடிவெடுத்து இருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமான ஒரு பகுதி தான் ட்ரம்ப் தன்னுடைய ஆட்சி காலத்தின் கடைசியில் அப்ரஹாம் அக்கார்டு என்று ஒன்றை கொண்டு வந்தார். இந்த அப்ரஹாம் அக்கார்டு வந்து யுஏஇ, அதாவது ஐக்கிய அமீரகம், பஹ்ரைன், மொராக்கோ, சூடான் போன்ற நாடுகள் கையெழுத்து போட்டு விட்டன. இந்த கையெழுத்து போட்ட நாடுகள்கிட்டெல்லாம் என்ன அந்த ஒப்பந்தத்தில் உங்களுக்கு என்ன எங்களுக்கு என்னங்கிறது வரும்போது, ஈரானுடைய வளர்ந்து வரும் இராணுவ தளத்துக்கு இராணுவ பலத்துக்கு எதிராக இஸ்ரேல் உங்களுக்கு உதவி செய்யும், இப்படி ஒரு வேகான, அதாவது ஒரு தேவையற்ற ஒரு விட்டு கொடுப்பு எது இஸ்ரேல், நான் உங்களை பாதுகாப்பேங்கிற இதில் இந்த நாடுகள்லாம் அதனால் த அலைஸ் ஆஃப் இஸ்ரேலுன்னு சொன்னாங்க. நம்ம இந்த போராள போர்க்களம் இன்று நானூற்றி பத்து நாளை காண்கிறது என்று சொன்னால், இந்த நானூறாவது நாள் வரையும் இஸ்ரேல் என்னுடைய அரபு அலைஸை வச்சு நான் ஒரு நேட்டோ கண்ட்ரி, நேட்டோ போல உள்ள ஒரு பாதுகாப்பு மையத்தை ஏற்படுத்தப் போகிறேன் என்று சொல்லி கொண்டிருந்ததை நாம் உங்களுக்கு சொன்னோம். அப்போ இந்த நாடுகள் ஒரு இண்டிபெண்ட் பாலஸ்தீன் வேணுங்கிறத மறந்துட்டாங்க. அதை எழுதுகின்ற போது நமது இந்து பத்திரிகையில் வந்த கட்டுரை என்ன சொல்கிறதுன்னு சொன்னால், பைபாசிங் த பாலஸ்தீனியன் இஷ்யூ, பாலஸ்தீனத்துக்கு பாலஸ்தீனத்தில் ஒரு பிரச்சனை இருக்கிறது, அல் அக்ஸா பள்ளிவாசலை மீட்கின்ற ஒரு கடமை இருக்கிறது என்பதையெல்லாம் மறந்துவிட்டு இஸ்ரேலோடு ஒப்பந்தம் போட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் ஏ அறுபத்தி ஏழில் தோத்த இஸ் எகிப்து எழுபத்தி மூணில் ஜெயிச்சுது. ஆனாலும் சினாய் பெனின்சுலாவே அது முற்றாக கேட்டு வாங்கவில்லை. எழுபத்தொம்போதில் ஒரு அக்கார்டு போட்டுது. அதில் இஸ்ரேல் என்ன சொல்லுச்சுன்னு சொன்னால், அந்த எழுபத்தொம்பது அக்கார்டு கேம்ப் டேவிட் அக்கார்டு, நான் அதை பற்றி ஏற்கனவே உங்களுக்கு காணொலியில் சொல்லியிருக்கிறேன். அந்த அக்கார்டு பின்னணியில் என்ன வந்ததுன்னா, இஸ்ரேலை விட்டு கொடுக்குதான். என்ன விட்டு கொடுக்குதான்? அதை வார்த்தையில் சொன்னால் self framework for peace in Middle East, அதாவது மத்திய கிழக்கு நாடுகளில் அமைதியை உருவாக்குவதற்கான சூழ்நிலையை உருவாக்குமா. ஏ நம்ம எம்ஜி ராமச்சந்திரன் வந்து இங்கே முதலமைச்சராக இருக்கும்போது நீங்கள் ஒரு கமிட்டியை போடணும்னு சொன்னீங்களா, அதை இன்னும் போடலையே ஏன்னு கேட்டால் அவர் சொல்லுவார், அந்த கமிட்டியை போடுவதற்கு ஒரு கமிட்டியை நியமிக்க வேண்டும், அந்த கமிட்டியில் யாரெல்லாம் இடம்பெற வேண்டும் என்பதை நிரூபிப்பதற்கு இன்னொரு கமிட்டியை போட்டிருக்கிறேன், அது கடைசியில் எங்களுடைய கட்சி கமிட்டி இது எல்லாத்தையுமே ஒரு கட்சியில் உள்ள குழு வந்து இந்த கமிட்டிகளை எல்லாம் முடிவு பண்ணி கடைசியாக அந்த கமிட்டி போடப்படும்னு சொல்லுவார். எந்த கமிட்டின்னு கடைசியில் கேட்குறவனுக்கு தெரியாது, அதை வேடிக்கையாகவும் சொல்வார்கள். அதுபோல் framework for peace in Middle East, Middle ஈஸ்டில் மத்திய கிழக்கு நாடுகளில் ஒரு அமைதியை கொண்டு வருவதற்காக கொண்டு வருவதற்கான ஒரு சட்டத்திட்டத்தை அவர் கொடுப்பாராம். அதுக்கு பிறகு ஜோர்டானோட ஒரு எக்ரிமெண்ட்டு, அந்த எக்ரிமெண்ட்டு என்னன்னா த ஜோர்டானியன் இஸ்ரேல் ஜோர்டானியன் எக்ரிமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அல்லது வாடி அராபா ட்ரீட்டின்னு சொல்லுவாங்க. இது ஓஸ்லோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஓஸ்லோ எக்ரிமெண்ட்டு, இது ரொம்ப ஃபேமஸ் ஆனது. நானும் அதை உங்களுக்கு நிறைய சொல்லிட்டேன். இந்த ஓஸ்லோ எக்ரிமெண்ட்டு தான் பாலஸ்தீனியன் லிபரேஷன் ஆர்மியாக இருந்தது, பாலஸ்தீனியன் லிபரேஷன் அத்தாரிட்டியாக மாறியது. பாலஸ்தீனர்களுக்கு என்ன கொடுப்பாங்க Israel? Laid the foundation for the Palestinian National Authority. பாலஸ்தீனர்களுக்கு ஒரு தேசிய குழுவை இவன் ஏற்படுத்துவானா, அதுக்கான அடிப்படையை இஸ்ரேல் போட்டு தான். ஏன் பாலஸ்தீனர்களுக்கு போட தெரியாதா? அங்கே தான் யாசர் அராபத்து, இப்போ முகமது அப்பாஸ் இவனை உட்காந்து இந்த இஸ்ரேலுக்கு லாலி பாடிக்கொண்டு இருக்கிறான். இதில் எல்லாத்தையுமே இந்த இந்த இப்போ நடந்த ரியாத் Summit அல்லது அரப் Summit, அதுக்கு பேரே அரப் Summit, இவனை கொஞ்சம் கூட திருந்த மாட்டான் போல தெரியுது. இஸ்லாமிக் சப்மிட்னு சொல்லக்கூடிய ஒரு நெஞ்சுரம் அவர்களுக்கு இல்லை. அரபுக்கள்லாம் சேர்ந்து நடத்த அந்த குழுவில் இதை பற்றி முன்னுரையை சொல்லும்போது எல்லாரும் சொல்கிறாங்க, இந்த இதுவரைக்கும் நடந்த அப்ரஹாம் அக்கார்டு உட்பட எதுலேயுமே பாலஸ்தீனர்களுக்கு கிடைத்தது எதுவும் இல்லை, எல்லாம் இஸ்ரேலுக்கு தான் கிடைச்சிக்கிட்டு இருந்து, அமெரிக்கா அந்த மாதிரி கொண்டு வந்துட்டு இருந்தது. அடுத்தது அப்ரஹாம் அக்கார்டில் ஜெருசலம் தலைநகர், நீங்கள் அது ஐக்கிய நாடுகள் சபையில் தோத்தாலும் அதுதான் தலைநகர் என்று சொல்லி தன்னுடைய தூதரகத்தை ஜெருசலத்துக்கு மாற்றியது இஸ்ரேல். அதுக்கு பிறகு பல இன்னைக்கு அறிவிக்கப்படாத இஸ்ரேலுடைய தலைநகராக ஜெருசலம் இருக்கிறது. டெல் அவீவ் வந்து எப்பமாவது ஒருக்க தான் பேச்சுக்கு வருகிறது. அதனால இந்த நாடுகளெல்லாம் இந்த நாடுகள்கிட்ட இன்னொரு பயத்தை உருவாக்கியிருக்கான். அது என்னன்னா, இஸ் உங்களுக்கு எதிராக இஸ்லாமிய போராளிகள் வந்து விடக்கூடாது. இஸ்லாத்தை நம்ம ஒரு கொள்கையை அறிவிச்சா முதல்ல பயப்படுவது அரபு நாடுகள் தான் அங்கிறதான் அந்த ஹிஸ்புல்லாங்கிற புத்தகத்தினுடைய முன்னுரையும், அடுத்தது இந்த இஸ்லாமோபோபியா மிகைத்திருந்த நாடுகள்லையும். இப்போ சவுதி அரேபியாவும் வந்து இந்த பாலஸ்தீன் இஷ்யூவையும் அல் அக்ஸா பள்ளிவாசல் பிரச்சனையும் பைபாஸ் பண்ணிட்டு அந்த அது யூத பள்ளி கோயிலாகவே மாறி போய்விட்டும் போட்டு போகட்டும் என்பது அதனுடைய ஐடியா. எல்லாத்தையும் மிஞ்சி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபரில் இவங்க தாக்குதல் நடத்துகிறாங்க. செப்டம்பரில் Israel Saudi Arabia Israel normalisation relationship, அதாவது அவர்களுடைய சுமூகமான உறவுக்கான ஒப்பந்தம் கையெழுத்தாக இருந்தது. அக்டோபர் ஏழு தாக்குதல் நடக்கலைன்னா ஒப்பந்தம் கையெழுத்து ஆகிருக்கும். இஸ் சவுதியில் உள்ள எண்ணெயெல்லாம் இஸ்ரேலுக்கு போகும், இஸ்ரேலிருந்து தண்ணி கொடுப்பாங்களாம். அதை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிவிட்டேன். அதனால் சவுதிக்கு இதில் சவுதி அரேபியாவுக்கு என்ன பயத்தை உண்டாக்கிட்டான்னா, ஒன்றை நாங்கள் கிழக்கிந்திய கிழக்காசிய நாடுகளின் தலைவராக, மிடில் ஈஸ்ட்டுக்கு மத்திய கிழக்கு நாடுகளின் தலைவராக ஒன்று ஆக்குவோம். ஆனால் ஈரான் வளர்ந்துக்கிட்டு இருக்கான், அதனால் ஈரானை எப்படியாவது எதிர்கொள்ள வேண்டும், அதற்கு உனக்கு எல்லாத்தையும் தருவோம்னு. அப்போது சவுதி அரேபியாவினுடைய கான்செப்ட் என்னவா இருந்ததுன்னு சொன்னால், இஸ்ரேல் ஈரானை இஸ்ரேல் எதிரி இல்லை, இஸ்ரேலை நண்பனாக்கிட்டு ஈரானை எதிரியாக்கணும். ஈரான் மேற்கொண்ட அழகான டிப்ளமசியில் சைனாவும் தலையிட்டு கடைசியில் என்னாச்சு, ஈரான் ரியாது ஒப்பந்தம் வந்த பிறகு எல்லாம் கொலாப்ஸ் ஆகக்கூடிய சூழ்நிலைக்கு வந்தது. இருந்தாலும் இஸ் சவுதி இன்னும் அதே கான்செப்ட் இருக்குது. ஏன்னா சவுதி கோடிக்கணக்கில் million billions and billions of டாலர்ஸை உலகம் முழுவதும் செலவழித்து பள்ளிவாசல்கள் வழியாக சியா சுன்னி டிஃபரன்ஸை வளர்த்துக்கிட்டு இருக்கு. அதனால் பூமியில் என்ன நடந்தாலும் அது ஷியாக்களால் தான் நடக்குன்னு அதை வளர்த்துக்கிட்டு இருக்கு. அதனால் இப்படி ஒரு பொது புத்தியில் ஷியாக்கள் ஈரானில் வாழக்கூடிய ஷியாக்கள் மிகப்பெரிய எதிரின்னு காட்டி சவுதியை யாருக்கு சரண சரணடைய வைக்கிறான்? இஸ்ரேலுக்கு. கடைசியில் அந்த ஒப்பந்தத்தில் அவங்க போட்ட நார்மலைசேஷன் டிராஃப்டில் என்ன இருந்ததுன்னா, ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் சவுதி அரேபியாவுக்கு ஹெல்ப் பண்ணும். எவனை போய் நம்புறான் பார்த்தீங்களா? கிலாஃபத்து விழுந்தது மிக முக்கிய காரணம் இதே அரபு நாடுகள் எடுத்த முடிவுகள் தான். அதே போல் இப்போ உதவி செய்வான்னு சொன்னான். ஆனால் இப்போ ஹமாஸும் ஹிஸ்புல்லாவும் ஜெயிச்சிரும் போல தெரியுது. ஹவுத்திஸுடைய தாக்குதலுக்கு பயந்து அப்ரஹாம் லிங்கனே தப்பி ஓடுறாருங்கிற அளவுக்கு இப்பொழுது செய்திகள் வந்து கொண்டு இருக்கிறது. ஒருவேளை அமெரிக்காவே பின்வாங்கக்கூடிய இந்த யுத்தத்தில், இஸ்ரேல் செத்து மடிகிற இந்த யுத்தத்தில் போராளிகள் ஜெயிச்சா என்ன செய்கிறது? அதனால் அதனால் என்ன செய்யணும்? போராளிகள் ஜெயிக்கட்டும்னு உதவி இல்லாமல் செய்யவே கூடாது. அதுக்கு வேற ஒரு திட்டத்தை சவுதி அரேபியாவும் இந்த அரபு நாடுகளுமா சேர்ந்து ஒரு சூழ்ச்சி திட்டம் தான் நான் சொல்லுவேன். ஆனால் இந்து பத்திரிகையிலிருந்து கட்டுரை எழுதுகிற எல்லா உலக நாடுகளினுடைய பத்திரிகையாளர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க தைரியமாக ஒரு அறிவிப்பை செய்துட்டாங்க. இண்டிபெண்ட் பாலஸ்தீன் ஸ்டேட்டு, ஜெருசலம் தலைநகர், இந்த ரெண்டும் இல்லைன்னா நாங்கள் உங்கள்கிட்ட நார்மலைசேஷன் ரிலேஷன்ஷிப் கிடையாது. உன்னாட்ட என்றைக்குமே ரிலேஷன்ஷிப்பு கிடையாதுன்னு சொல்ல வேண்டிய இந்த நாடுகள் இப்பொழுது என்ன செய்கிறது என்று சொன்னால், ஒரு இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீனை கொடுத்துருங்க, அல் குத்ஸை தலைநகர் ஆக்கிடுங்க, அதனால இந்த வெற்றி பெற்று கொண்டிருக்கின்ற இந்த போராளிகள் குழுக்களிடமிருந்து இந்த வெற்றியை பறித்து நாங்கள் தான் இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீனை கொண்டு வந்தோம் என்று மாறுதட்டி கொள்ளுவோம், அதன் மூலம் எங்களுடைய மன்னராட்சிகளை எல்லாம் தக்க வைத்துக் கொள்வோம், முடிந்தால் இந்த போராளிகள் குழுக்களுக்கு ஏதாவது நாலு எலுமிச்சம்பழமும் ஒரு கொஞ்சம் தக்காளியும் கொடுத்து நாங்களும் உதவி செய்தோம். இன்னைக்கு வரைக்கும் உதவி செய்யலை, இன்னைக்கு வரைக்கும் உதவி செய்யலை. இடையில ஒரு சம்பவம், அது தனி காணொலிக்காக காத்திருந்தேன். அதை சுருக்கமாக ஒரே வரியில் சொல்வது என்று சொன்னால், இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் ஏற்றி வந்த கப்பல் மேலை நாட்டு துறைமுகங்கள் எதிலே நிற்க முடியல. துருக்கியுடைய துரும துறைமுகத்தில் நின்னது, துருதி மக்கள் துருக்கி மக்கள் போராடினார்கள். எகிப்தினுடைய துறைமுகத்தில் வந்தது, எகிப்து இல்லை சேட்டலைட் வழியாக பார்த்துக்கிடுங்கன்னு அறிக்கை விட வேண்டி வந்தது. ஆனால் மொரோக்கோ நாட்டினுடைய துறைமுகத்தில் அது நிறுத்தப்பட்டது. அதில் என்ன தெரியுமா இருந்தது? எக்ஸ்ப்ளோசிவ்ஸ், குண்டுகள். பெய்ரூத்தில் இருக்கின்ற அப்பாவி பெண்களையும் குழந்தைகளையும் கொலை செய்வதற்கான குண்டுகளும், அதே போல காசாவில் இருக்கின்ற அப்பாவி குழந்தைகளையும் பெண்களையும் கொலை செய்வதற்காகவும் அந்த குண்டுகளுக்கு எந்த மேலை நாடுகளும் அனுமதி கொடுக்கல. ஸ்பெயினில் மண்டாடினா தரமாட்டான்னு சொல்லிட்டான். ஸ்பெயினில் ஒரு கூட்டம் பெண்கள் இன்னைக்கு வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்காங்க. அக்ட நவம்பர் இருபத்தி ஒம்போதில் பாலஸ்தீன் சாலிடாரிட்டி டேட் அன்னைக்கு ஒரு முடிவு வர வேண்டும், அது வரைக்கும் நாங்கள் சாப்பிட மாட்டோம்னு உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு நடந்து கொண்டு இருக்கின்ற இந்த யுத்தத்தில் இந்த அரபு நாடுகளினுடைய கீழ் அரபு இந்த அப்பாவி மக்கள் கொலை செய்கிறாங்க. கொலை செய்யப்படுவதற்கு குண்டுகளை ஏற்றி வரக்கூடிய கப்பல்களுக்கு துறைமுகத்தில் இடம் கொடுக்கக்கூடிய இந்த அரபு நாடுகள் எவ்வளோ பெரிய துரோகத்தை செய்கிறது. ரியாத் Summit வழியாக எப்படி இந்த வெற்றியை தாங்கள் தக்க தாங்கள் திருடி கொண்டு சென்று பாலஸ்தீன் ஸ்டேட்டை கொண்டு வந்துட்டோம் நாங்கள் அறிவிக்கணும், அதுக்காக அமெரிக்காவும் மேலை நாடுகளும் உதவி செய்ய வேண்டும், இஸ்ரேலோடு வேறு எந்த இதுவும் கிடையாதுன்னு ஒரு போலித்தனமான ஒரு அறிக்கையை விட்டு இருக்கிறார்கள். அது ரியாது Summit ஏதாவது சாதிக்குமா, காசா மக்களுக்கு நிவாரணம் கிடைக்குமா என்ற தலைப்பில் வருவதால் எல்லா பத்திரிகைகளுமே ஒன்றுக்கும் இல்லாத ஒரு அரபு நாடுகளின் சந்திப்பு தான் என்று முடிக்கின்றன. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.